Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அளவுகோல். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். தியானம். நாங்கள் செல்லும் பாதை செம்மையானதோ என்பதை எத்தனை பேர்கள் நாங்கள் செல்லும் வழியால் செல்கின்றார்கள் என்பதனாலோ அல்லது எத்தனை பேர்கள் செல்லும் வழியாக நாங்கள் செல்கிறோம் என்பதனாலோ நிர்ணயிக்கப்படுவதில்லை. ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு 10 பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் அந்த குடும்பத்தில் எப்பொழுதும் சத்தமும் சந்தடியும் சண்டையும் குழப்பமுமாக இருந்தது. அவர்கள் எங்கு சென்றாலும் சமாதானத்தை குழப்புகின்றவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வீட்டிற்கு எதிர்ப்புறமாக வாழ்ந்து வந்த கணவன் மனைவிக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்தது. ஆனாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றவர்களாகவும் நன்மை செய்கின்றவர்களாகவும் போகுமிடமெல்லாம் சமாதானத்திற்கு ஏதுவானவைகளை பேசுகின்றவர்களாகவும் செய்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம். எனவே ஒரு விசுவாசியானவன் பெரும் கூட்டத்தை பின்பற்றுவதாலோ அல்லது பெரும் கூட்டம் ஒரு ஊழியனை பின்பற்றுவதாலோ அவர்கள் செல்லும் வழி நிறைவானது என்று கூறிவிட முடியாது. ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்றி செல்கின்ற தேவ சித்தத்தை செய்கின்ற அவருடைய ஊழியர்களும் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றி செல்லுகின்ற விசுவாச மார்க்கத்தாரும் வாழ்வுக்கு செல்லும் வழியிலே நடக்கின்றவர்களாகவும் பாக்கியம் பெற்ற ஜனங்களாகவும் இருக்கின்றார்கள். இன்று சிலர் தங்களுக்கென்று சில அளவுகோலை வைத்து வாழ்வுக்கு செல்லும் பாதை எது என்பதை நிச்சயிக்கின்றார்கள். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகின்ற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் உள்ள அளவுகோலால் பரலோகத்திற்குரியவைகளை அளவிடாமல் பரலோகத்திற்குரியவைகளால் இந்த உலகத்திற்குரியவைகளை நிதானித்து அறியுங்கள். சத்திய ஆவியானவர் தாமே சகல சத்தியத்திலும் உங்களை நடத்திச் செல்வாராக. ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்தில் உள்ளவைகளால் பரலோகத்திற்குரியவைகளை தீர்மானம் செய்யாமல் உம்முடைய வார்த்தையின்படி வாழ எனக்கு ஞானத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.